இன்னைக்கு இந்த fake news, misinformation, fake news என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த உலகம், ஒரு சவால் நிறைந்த அஹ், வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் சொல்றாங்க, எங்களுக்கு கூட பாராளுமன்றத்தில் நிறைய கொஸ்டின் வரும், ஃபேக் நியூஸ் கண்ட்ரோலுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்ட்டு, ஃபேக் நியூஸை எப்படி கண்ட்ரோல் பண்ண. ஃபேக் நியூஸை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது செல்ஃப் ரெகுலேட்டர். நீங்க நாம யார் கண்ட்ராக்ட் பண்ற ஒரு நியூஸை வந்து வரும்பொழுது, நாம ஃபார்வர்ட் பண்ணும் பொழுது அந்த நியூஸினுடைய தன்மை என்ன, அந்த நியூஸ் சரியானதா? இப்போ பாருங்க, மக்கள் கூட சொல்லுவாங்க, ஐயோ நான் வாட்ஸ்அப்பில் படித்தேன். நீ வாட்ஸ்அப்பில் படிச்ச சரி, அதனுடைய தன்மை என்ன, அது யார் அனுப்புனா, அதனுடைய ஆத்தென்டிகேஷன் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையான ஒரு சாதாரணமாக இருக்கிற ஒரு சாதாரண குடிமகனுடைய கடமையாக நாம் ஒரு நியூஸை ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அல்லது ஒரு நியூஸை நாம் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நியூஸ் வந்து இந்த நாட்டுக்கு பாதகம் இல்லாத ஒரு நியூஸாக இருக்கிறதா, அல்லது இந்த நாட்டிற்கு எப்படி உபயோகமுள்ள நியூஸாக இருக்கிறது. ஏதோ கண்ணை மூடிட்டு யாரோ ஒருத்தர் அனுப்புனா, இதுதான் சொன்னார் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், ஃபேக் நியூஸ் வந்து கொரோனாவை விட வேகமாக பரவுது அப்படின்ட்டு.